நன்றி.
ஏன்னா வனிதா விஜயகுமார் அப்புறம் ரோபோட் மாஸ்டர் அவர் போட்டோ போட்டிருக்காங்க, விரைவில் கல்யாணம் மாதிரி. இப்போ பயில்வானோட ஒரு கருத்து, ஏன்னா எப்பவுமே வந்து ஒரு விஷயம் நடந்த உடனே வந்து ஸ்பாட்ல பதில் சொல்லிருவீங்க. ஏன்னா இப்போ வந்து தொடர்ந்து அவங்க வந்து கல்யாணம் பண்ணினே இருக்காங்க. நீங்களும் வந்து அவங்கள பத்தி ரெண்டு மூணு பேசியிருக்கீங்க.
யாரு
வனிதா விஜயகுமார்.
இந்த படத்துக்கு சம்மந்தம் இல்லாத, ஏன்னா தேவையில்லாம ஒருத்தர் எழுதி, ஏன்னா அன்னைக்கே நான் நான் கேட்டேன் கேட்டேன் இல்லைன்னே பட ப்ரமோஷன் தான் எனக்கு சொல்லிச்சு. ஆனால் மறுபடியும் இப்படி அக்டோபர் அஞ்சாம் தேதி கல்யாணம் சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே உங்களுக்கு தெரியுமோ தெரியாதோ, அந்த ப ஏற்கனவே ஒரு படம் அவங்க எடுத்தாங்க. அந்த படத்தில் அவங்க வந்து ஹீரோவாக நடித்தாங்க. அப்புறம் கடைசியில் பார்த்தா இல்லை அந்த படம் ப்ரமோஷனுக்காக தான் கல்யாணம் பண்ணிட்டேன் சொன்னாங்க. அந்த மாதிரி மாற்றி சொல்லலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஐம்பது வயசுல கல்யாணம் பண்ணி என்னத்தை பண்ண முடியும்?
ஓகே ஓகேண்ணா ஓகேண்ணா.
அதாவது என்ன காரணம் தெரியுமா? அது ஒரு தவறான ஒரு திணிப்பா படுத்துறாங்க. நீங்க வந்த படங்களை பாத்தீங்கன்னா படிக்காதவங்க யாருன்னா அம்பேத்கர் ஆள், ரவுடியா அம்பேத்கர் ஆள், இப்படி ஒரு முத்திர குத்திருங்க. அதுக்கு நீங்களும் அடிமையாச்சிங்கிறது தான் என்னுடைய கேள்வி, வேற ஒன்றும் இல்லை.
இல்ல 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 சார், இல்ல இல்ல அந்த அந்த மாதிரி கிடையவே கிடையாது. அந்த மாதிரி ஒரு எந்த ஒரு எண்ணமும்
ஏன்னா நீங்க வந்த படங்கள்லாம் பாத்தீங்கன்னா அப்படிதான். எனக்கு இங்கிலீஷ் வரல படம் பாத்தீங்களா இல்லையா? ஏற்கனவே அந்த படங்களை பாத்தீங்களா?
ம் ம்
மாரி செல்வராஜ் முதல் படம் எங்க ஊரா எடுத்தார்.
ம்
அங்க வந்து எனக்கு இங்கிலீஷே வரலடா, நான் என்ன பண்றது அப்படின்னு அந்த பசங்களாம் கேட்பாங்க. அந்த மாதிரி இதுல நீங்களும் அடிக்ட் ஆயிட்டீங்களோ அப்படிங்கிறத என்னுடைய கேள்வி.
இல்ல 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 சார், ஆக்சுவலா வந்து நம்ம ஹீரோ வந்து.